இன்று சர்வதேச இயன்முறை மருத்துவ தினம் அனுசரிக்கப்படுகிறது. பிசியோதெரபி எனப்படும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் முறைகள் பற்றியும் பலன் பற்றியும் ஒரு செய்தி தொகுப்பு.
உடலியக்க செயல்பாட்டை விஞ்ஞான ரீதியாக அறிந்து உடலில் உள்ள குறைபாடுகளை போக்கும் நவீன மருத்துவ வடிவமாக இன்று பிசியோதெரபி என்ற இயன்முறை மருத்துவம் உள்ளது. வலியை தோற்றுவிக்கும் அனைத்து உடல் குறைபாடுகளையும் பின்விளைவு ஏற்படுத்தாத வகையில் சரி செய்வதே இதன் சிறப்பு அம்சமாகும்.
இவ்வளோ சீக்கிரம் நான் க்யூர் ஆவேன்னு கூட நான் நினைக்கல. ஏன்னா கை போனது போனது தான் நான் உண்மையாகவே நம்பிட்டு இருந்தேன். இங்கே வந்தப்புறம் தான் எனக்கு ஒரு ரிலீஃப் ஆயிடுச்சு. நான் மற்றவங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், சின்ன வலியாக இருக்கையிலேயே ஃபிசியோதெரபிஸ்ட்டை போயிருங்க, எல்லா வலியும் அவங்க க்யூர் ஆக்கி விட்ருவாங்க அப்படின்னு நான் மற்றவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் நிறைய பேர்த்துக்கு.
6 மாதமாக எனக்கு வலது கை வலி ரொம்ப வலிச்சிச்சு. நரம்பியல் நம்ம சதை சம்பந்தப்பட்ட பொது மருத்துவர்களை பார்த்து சந்தித்தேன். அவங்க பிசியோ வந்து தெரப்பியில் வந்து பயிற்சி எடுத்து அதனுடைய இதை செயல்படுத்த சொன்னாங்க. அந்த அடிப்படையில் வந்து பிசியோ நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி எனக்கு கை கால்கள்லாம் நல்லபடியாக இயங்குது. ஏன்னா என் அன்றாட வேலைகளை நான் நல்லபடியாக செய்ய முடியுது. சுவிட்சு போடுறது, இது பனியன் போடுறது, இதெல்லாம் இயலாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாம் நல்லபடியாக இருக்குது.
மருத்துவ உலகில் தினமும் பற்பல புதிய கண்டுபிடிப்புகள் எத்தனையோ நோய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டிருந்தாலும் சர்க்கரை நோயால் ஏற்படும் தோள்பட்டை வலி பாதிப்பால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளவும் தோள்பட்டை வலியை குறைக்கவும் 15 நாட்களுக்குள் இயன்முறை மருத்துவம் மூலம் பாதிக்கப்பட்டவரின் தோள்பட்டையை பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும் என்கின்றனர் மருத்துவர்கள்.
கை வந்து இந்த மாதிரி இந்த ஷோல்டர் ஜாயிண்டில் சர்க்கரை இறங்கி கை தூக்க முடியாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து அந்த சர்க்கரை நோய்களுக்கு அந்த ஃபிசியோதெரப்பி எனக்கூடிய அந்த உடற்பயிற்சி ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அது வந்து நடக்க முடியாதவங்களுக்கு வந்து கை கால் நடக்க முடியாதவங்களுக்கு வந்து அந்த நன்றாக அந்த எப்படி எப்படி எக்ஸசைஸ் பண்ணுங்கிறத வந்து அந்த உடற்பயிற்சி படித்த அவர்கள் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நல்ல அவர் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணால் டெஃபினட்டாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ஆரோக்கியமான உடலுக்கும் உடல் பருமனை தக்க வைத்துக் கொள்ளவும் அறுவை சிகிச்சைகளுக்கு பின் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பவும் இயன்முறை மருத்துவம் மிக அத்தியாவசியமாக ஒன்றாக உள்ளதாக கூறுகிறார் இயன்முறை மருத்துவர் பிரியா.
உடல் பருமன்றது ஒரு குளோபல் ப்ராப்ளம். ஸோ அந்த ஒபிசிட்டிங்கிறதுனால அவங்க ஒவ்வொரு பர்சனோட ஜென்ரல் ஆக்டிவிட்டீஸும் பாதிக்கப்படுது, சைக்கலாஜிக்கலாகவும் அவங்க அஃபெக்ட் ஆகுறாங்க. WHO, அதாவது உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைப்படி ஒரு வீக்லி 4 to 5 hours வந்து நம்ம கட்டாயம் மிதமான உடல் உழைப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும்.
உலகம் முழுவதும் இன்று இயன்முறை மருத்துவ தினம் கொண்டாடும் வேளையில் இயன்முறை மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு பொதுமக்களிடம் போதுமானதாக இல்லை என்கின்றார் மற்றொரு மருத்துவர்.
இன்னைக்கு உலகம் முழுவதும் உலக பிசியோதெரபி தினத்தை மக்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க சார். ஆனால் அதே வந்து பிசியோதெரபி மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு பொதுமக்கள் மத்தியில் இருக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு மருத்துவம் இருக்குன்னா அதை வந்து அடித்தட்டு மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி இருந்தாதான் அது வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவமாகவும் தேவையான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மருத்துவமாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பிசியோதெரபிங்கிறது வந்து மேல்தட்டு மக்களுக்கு மட்டுமே பயன்பட்டு வருகிறது.
பிசியோதெரபி சிகிச்சை பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களிடம் எடுத்துச் சென்று அதன் மூலம் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்பதே இந்த நாளில் அனைத்து தரப்பு மருத்துவர்களின் கோரிக்கையாக உள்ளது. Riyaz, News 7 Tamil, Salem.